கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனனே மூல பொருளோனே கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயகா ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளியினை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்து என இரட்சித்திடுவீரே. கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. சத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்துருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்திருள்வாய் தந்திடுவாய் வரமதனை கந்தகுருநாதா சண்முகா சரணம் சரணம் கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் கந்தகுருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா. போற்றி போற்றி கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதே அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்சோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுக்கிரகத்திடுவாயே வேலுடை குமரா நீ வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரிக்கு அருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா ஜெகத்குரோ சிவகுமாரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவான பூஜி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சைமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமன கருள் வீரே. வெண்ணெய்மலை முருகா மெய்வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனை மனைமாயை அகற்றிடுவீர். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எம்பயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து ஒப்பேன். அருட்பெரும் ஜோதியே அன்பன கருள்வாயே. படர்ந்த அன்பனை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரம் என்றாய். அன்பே உள்ளத்திலே அசையாது அமர்ந்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் கந்தகுரோ. யாவருக்கும் இனியன் நீ, யாவருக்கும் எளியன் நீ, யாவருக்கும் வலியன் நீ, யாவருக்கும் ஆனோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணம் ஐயா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல்வயில் நீர் நெருப்பு மண்காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அளித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மூலமாக்கிடுவாய். யானெனதற்ற மெய்ஞானம் அருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே கந்தகுரோ. ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேத சுடராய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்று அறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன். அமைதியை வேண்டி ஆறுமுகா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன்னருளே அருள்வது உன் கடனேயாம். உன்னருளாலே உன்தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுக்கிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள் கந்தகுருநாதா கந்தகுருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறைந்திடச் செய். அருள் வழி விட்டு இவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தர் ஆக்கிடுவாய். சிவனை போல் என்னை செய்திடுவது உன் கடனே. சிவசக் குருநாதா சிவசக் குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரம் எனக்கு. திருவருட் சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. 10 திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரச்சினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும்.
உதிரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும். நாபி குயலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்துமுயிர் அனைத்தையுமே உரோம துவாரம் எல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சம் மென்பு மேதசையும் ஆறுமுகவா காத்திடுவீர், அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாய் இருந்தும் முருகா என்னை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் ஷௌம் நமக என்று சேர்த்திடடா. நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனதோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழு மனதோடு ஏத்திட்டால் மும்மலம் அகன்றுவிடும், முக்தி உந்தன் கையில் உண்டாகும். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம், முருகன் இருப்பிடமே முக்தித்தலம் ஆகுமப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு, இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெபித்தே முக்தனும் ஆகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்துவிடு, எண்ணியதெல்லாம் கிட்டும், எமபயம் அகன்றோடும். மூவுலகம் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூ உலகில் இணையற்ற பூஜ்யனுமாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூட்சமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான். அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர் முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய், இவனுளே நீ வந்திடுவாய், மறுவிடுவாய் பகுத்தறிவாக நீ. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான். பழனியில் நீயும் பரம்ஜோதி ஆனாய் நீ. பிரம்மனுக்கு அருளியவா பிரணவ பொருளோனே பிரபா வரமளி பிரம்ம மயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய். பழமுதிர் சோலையிலே நீ பரஞ்சோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவ சுவாமி கொருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே கந்தகுருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். கந்தாச்சரணம் கந்தாச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா. என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திடேன் நான்.
இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காம கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பு எல்லாம் நின்னையே நினைந்திடச் செய்திடுவாய். திருமுருகா உனை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில். நித்யானந்தமே நின்னூறு வாகையினால் அத்வைத்தானந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள். கந்தகுருநாதா கந்தகுருநாதா கேள். மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்திரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாம் முன்னருளில் முருகா இருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரே அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் கந்தகுருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞான கந்தரே ஞானம் அருள்வாய் நீ. ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பனை ஊட்டிடுவாய். அன்பு மயமாக்கி ஆட்கொள்ளு வையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உகந்திடுவாய். எல்லை இல்லாத அன்பை இறைவெளி என்றாய் நீ. அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லா இடம் அங்குமிங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அற்குருநாதரேதான். கந்தாசிரமத்தில் கந்தகுருவானான் கான். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே கந்தாசிரமம் தன்னில் கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லை இல்லாத உன் இறைவெளி காட்டிடுவாய். முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்தகுரோ. உன்னையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால். விட்டிட மாட்டேன் கந்தா வீடே தருள்வீரே. நடுநெற்றி தானத்து நான் உன்னை தியானிப்பேன். பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய். சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா. ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும். மெய்யடி யாராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட கந்தகுரோ. கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் கந்தகிரி குருநாதா. கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரோ. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ. சென்னிமலை குமரா சித்தர்க்கு அருள்வோனே. சிவவாக்கிய சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவேரே.
பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டை செய்திட்டார். புலிப்பாணி சித்தர்களால் புடைச்சூழ்ந்த குமரகுரோ கொங்கில் மலிந்திட்ட கந்தகுருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே. கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருக்கும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய். சீலம் நிறைந்த சேலமா நகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் கந்தகிரி அதனில் கந்தாஸ்தரமத்தினிலே ஞான கந்தகுருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதிமூல மானகுரோ அயற்சியை நீக்கிடுவாய், என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்த மதில் என்னை மறக்க பாலிப்பாய். மால்மருகா வள்ளி மணாலா கந்தகுரோ சிவகுமரா உன் கோயில் கந்தகிரி என்று உணர்ந்தேன். ஜோதி பழம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞான பழமான கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ. திருவாவினன் குடியில் திருமுருகன் ஆனோயோ. குமரா முருகா குருகுரா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை. கலியுக வரதனென்று கலசமுனி உனை புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா கந்தகுரோ ஒழுக்கமோடு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகற்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே. கந்தகிரி மேலே கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள கந்தகுரோ ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம். உனையன்றி வேறு ஒன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே. கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை. திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கேள். நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாத்தலும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம். முருகா முருகாவென்று மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கிங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா. முருகன் இல்லாவிட்டால் மூவுலகம் ஏதப்பா. அப்பப்பா முருகா நின் அருளே உலகம் அப்பா. அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன். ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் கந்தகுரு. கந்தாஸ்தரமம் இருக்கும் கந்தகுரு அடிப்பற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர். சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் கந்தகுருநாதன். சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல கந்தகுரு வேறல்ல. கந்தகுருவே சத்தியம் சத்தியமே கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதே சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்த மாகிவிடு. அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவான் முருகன். திருமறைகள் திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான். கந்தகுரு கவசமதை சொந்தமாக்கி கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினையகலும் பிறவி பிணி அகலும் பிரம்மானந்தம் உண்டு.
இம்மையிலும் மறுமையிலும் இமையருணை போற்றிடுவீர். மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர் அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றி செப்பிடப்பா. கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசம் என்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்துவீரேல் கலியை ஜெயித்திடலாம். கலி என்று அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே. நீ கந்தகுரு கவசத்தை கருத்தூன்றி ஏத்துவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும், அந்தமில்லா இன்பம் தரும். ஆள் போல் தழைத்திடுவன், அருகு போல் வேரோடிடுவன், வாழையடி வாழையை போல் வம்சத்தை பெற்றிடுவன், 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே. கந்தகுரு கவசம் இதை கருத்திருத்தி ஏற்றுவீரேல் கர்வம் காம குரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும். முன் செய்த வினை அகன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும். ஆச்சாரம் சீலமுடன் ஆதி நேம நிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசமிதை மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான். கந்தகுரு கவலை இல்லாமல் நிச்சயமாய் ஞான கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவம் எனவே உணர்ந்து கொண்டு ஓதுவேயேல் உனக்கு பெரிதான இகப்பர சுகம் உண்டாகும். எந்நாளும் துன்பம் இல்லை, துன்பம் அகன்று விடும், தொந்தரைகள் நீங்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்ட சித்தி கூடிவிடும், பிறவி பிணி அகற்றி பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே. கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசம் இதை இருந்த படியிலிருந்து ஏற்றிவிடு. ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர், ஏவலுமே புரிந்திடுவர். நிச்சயமாய் கந்தகுரு கவசம் சயப்பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும். ஞான கந்த குரு நாளென்றும் முன்னிற்பர். உள்ளொளியாய் இருந்து உன்னில் அவனாக்கிடுவன். தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவான். கந்த ஜோதி யான கந்தன் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகின்றான் காட்சியுமே. கந்தன் புகழ் பாட கந்தகிரி வாருமினே. கந்தகிரி வந்து நிதம் கண்டு உம்மின் ஜகத்தீரே. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமின். கந்தகுரு கவசம் பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசம் ஓதின் உள்ளழுக்கு போகும். இருதரம் ஏற்றுவீரில் எண்ணியதெல்லாம் கிட்டும். மூன்று தரம் ஓதின் முன்னிற்பன் கந்தகுரு. நான்கு முறை ஓதி தினம் நல்ல வரம் பெறுவீர். ஐந்து முறை தினம் ஓதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை யோதி ஆறுதலை பெற்றிடுவீர். ஏழு முறை தினம் ஓதின் எல்லாம் வசமாகும். எட்டு முறை ஏத்தில் அட்டமா சித்தி கிட்டும். ஒன்பது தரம் ஓதின் மரண பயம் ஒழியும். 10 தரம் ஓதி நித்தம் பற்றறுத்து வாழ்வீரே. கன்னிமார் ஓடையிலே நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.